செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய எடையூர் ஊராட்சி கொக்கிலாமேடு அம்பேத்கர் நகர் பகுதியில் தனியார் நபர் ஒருவர் சலவை தொழிற்சாலை நடத்தி வருகிறார். அப்பகுதியில் மழைநீர் செல்ல வடிகால் வாய்க்கால் அமைக்கப்பட்டது. நாளடைவில் சலவை தொழிற்சாலையிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் வடிவாய்க்காலில் செல்வதால் மீனவர் பகுதி குடியிருப்பின் பின்புறம் துர்நாற்றத்துடன் நோய் உற்பத்தியாக கொசுக்கள் அதிகமாக உள்ளதாக, இதனால் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு மீனவ பகுதியில் டெங்கு காய்ச்சலால் 3 பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு கழிவுநீரில்தான் நோய் தொற்று பரவுகிறது என மீனவ பகுதி மக்கள் தெரிவித்து அதை சரி செய்ய வேண்டும் என வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் தகவல் தெரிவித்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் சரி செய்ய வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது திருக்கழுக்குன்றம் வட்டாட்சியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோர் வருகை தந்து தேர்தல் முடிந்தவுடன் அதற்கான நிரந்தர தீர்வை ஏற்படுத்தி தருகிறோம் என உறுதியளித்து சென்றதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து இந்த பிரச்சினை குறித்து துணைத் தலைவர் ராஜாத்தி வெங்கடேசனிடம் தெரிவித்த போது, நான் துறை சார்ந்த அதிகாரிகளிடம் பேசி அதற்கான தீர்வு காண்கிறேன் என அப்பகுதி மக்களிடம் கூறியுள்ளார். ஒரு வாரம் கழித்து கால்வாய் பணி தொடங்கி நடைபெற்றது. மீனவர் பகுதி மக்கள் கால்வாய் பணி நடக்க விடாமல் தடுத்ததாக கூறி மீனவ பஞ்சாயத்தார் அப்பகுதி இளைஞர்கள் என 15 பேர் மீது துணைத் தலைவர் ராஜாத்தி வெங்கடேசன் மாமல்லபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாருக்கு ஊர் மக்கள் நேரில் ஆஜராகி வாக்குமூலம் அளித்துள்ளனர். அதன் அடிப்படையில் தான் கொடுத்த புகாரை துணைத் தலைவர் ராஜாத்தி வாபஸ் பெற்றார். மேலும் மீனவர் பகுதியில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகள் செய்வதாக கூறி 3,25,00,000 ரூபாய் பஞ்சாயத்து பொதுநிதியிலிருந்து எடுத்ததாக கூறப்படுகிறது. ஆனால் எந்த ஒரு அடிப்படை வசதியும் துணைத் தலைவர் செய்யவில்லை என்றும் அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தனர்.
வணக்கம், என் பேர் சரவணன். நான் கொக்கிலமேடு மீனவ பகுதியில் வசிக்கிறேன். என்னோடய தொழில் பார்த்தீங்கன்னா மீன்பிடி தொழில் தான். 5/4 அன்றைக்கி தான் மொத மொத பார்த்தீங்கன்னா எங்கள் மேலே வந்து வெங்கடேசன் ராசாத்தி இவங்க தான் வந்து எடையூர் ஊராட்சி மன்றத்தோட துணைத் தலைவர். இவங்க வந்து கொக்கிலமேடு மீனவர் பகுதி எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான், எங்கள் உறவினர்கள் தான். நாங்கள் தான் அவங்க வந்து நல்லது செய்வாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து 5வது வார்டு நம்பராக தேர்ந்தெடுத்தோம். அதன் பிறகு அவங்க வந்து துணைத் தலைவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 3, 2, 4 இந்த மாதங்களில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மட்டுமே எங்கள் ஊரில் 3 குழந்தைங்க டெங்குவால் அடுத்தடுத்து இறந்துட்டாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்கும்போது அம்பேத்கர் நகர்லேருந்து மழைநீர் காவாயில் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக தண்ணி 24 மணி நேரம் வந்து நின்றுது. அது என்ன தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆய்வு செய்யும்போது தான் அது எங்கள் மக்களை தான் பார்த்தது. பார்த்து ஆய்வு செய்யும்போது அம்பேத்கர் நகரில் பழனி சன்னா ஐயப்பன் சன்னா பழனி என்பவர் பார்த்தீங்கன்னா சலவை தொழிற்சாலை வச்சு நடத்துகிறாரு. அதில் என்னென்ன பண்ணுவாங்கன்னா இங்கே இருக்கிற ஹோட்டல் அத்தனை ஹோட்டலில் இருந்தும் துணிகளை அழுக்கு துணிகளை கொண்டு வந்து அங்கே சலவை செய்கிறது, ரசாயனங்களை போட்டு செலவு செய்கிறது. இந்த தண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா 2 கிராம தண்ணி மட்டும்தான் வரா மாதிரி முன்னாடி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் கடற்கரை ஒட்டி இருக்கிறதுனால கோஸ்டல் ஏரியான்றதுனால எங்கள் தண்ணி பார்த்தீங்கன்னா பூமி டைரெக்டாக இழுத்துக்கிறதுனால நாங்கள் கடலில் விட்டுருவோம். எல்லார் வீட்லேயும் ட்ரைனேஜ் வச்சுருக்கோம். ஆனால் இவங்க மட்டும் ட்ரைனேஜ் எதுவும் இல்லாததுனால அளவுக்கு அதிகமாக தண்ணி வருது. மழைநீரில் மட்டும்தான் வரக்கூடிய காவாயில் தொழிற்சாலை தண்ணியும் கழிவு தண்ணியும் மற்றும் அவங்க வீட்டில் யூஸ் பண்ணுற அத்தனை தண்ணியும் பார்த்தீங்கன்னா நேரடியாக எங்கள் கிராமத்துக்கும் எங்களுக்கு இடுகாட்டுக்கு நடுவில் இருக்கிற மைதானத்தில் வந்து கலக்குது. அந்த மைதானம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா இறக்கமான பகுதி, குளம் மாதிரி தேங்கி நிற்கிது. அதில் அளவு கடந்த கொசு வந்து குழந்தைங்க அடுத்தடுத்து இறந்ததுனால நாங்கள் அந்த தண்ணியை டெஸ்ட்டு பண்ணோம். இங்கே தண்ணியில் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கும்போது அந்த சென்னையில் இருக்கிற கிண்டியில் உள்ள அந்த தொழிற்சாலைக்கு அரசாங்க தொழிற்சாலை கொண்டு போய் டெஸ்ட் பண்ணும்போது இது வந்து குடிக்கத்தக்க இல்லை, இங்கே போர் இருந்தால் எடுத்துருங்கன்னு சொன்னாங்க. ஆனால் எங்களோட குடிநீர் போர் அங்கே தான் இருக்குது.